முதல் கண அனைவரையும் வணங்கி இங்க திரளாக கூடியிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என மனமார்ந்த வணக்கத்தை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் 4 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி என்ற தலைப்பில் அற்புதமான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சிக்கு மேலும் ஒரு 5 ஆண்டு காலம் தேவை என்ற காரணத்திற்காக இன்னும் ஓராண்டில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னொட்டி கட்சியை வலுப்படுத்தக்கூடிய அந்த வேலையில் முதலமைச்சர் அவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் மண் மொழி மானம் காத்திட வேண்டும் என்றதுக்காக முதலமைச்சர் அவர்கள் மண்ணை காப்பாற்ற வேண்டும், மொழியை காப்பாற்ற வேண்டும், மானத்தை காப்பாற்றிட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மண்ணை காப்பாற்ற வேண்டும்னா என்ன அர்த்தம்? தமிழ் மண்ணை காப்பாற்றப்பட வேண்டும். இந்த தமிழ் மண்ணுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அத்தனை தியாகங்களும் உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பப்பெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் குரலாக கொடுத்து இந்த மண்ணை காப்பாற்றக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல மொழிக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வந்த போது, அந்த தமிழ் மொழிக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி குரல் கொடுத்ததன் பேரில் தான் அந்த மொழி இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றப்படுகிறது. அதற்கு மேல் மானம் காத்திட வேண்டும். ஒரு மனுஷனுக்கு எது முக்கியமோ இல்லையோ அவனுடைய தன்மானம் முக்கியம். இங்க மானம் என்று சொல்லப்படுவது தன்னுடைய தன்மானத்தை குறிப்பதாகும். ஆக இந்த மண்ணையும் மொழியையும் மானத்தையும் காப்பாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை வலு சேர்ப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் எடுத்து வைத்திருக்க முன்னேற்பாடுதான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு இருக்கக்கூடிய அத்தனை கிராம பகுதியிலும் அத்தனை நகர பகுதியிலும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களையும் நேரில் சந்தித்து அவர்களிடம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள், கோட்பாடுகள், செய்திருக்கக்கூடிய சேவைகள், அரசாங்கத்தின் மூலமாக ஆற்றி வரக்கூடிய பணிகள் அத்தனையுமே பட்டியலிட்டு மக்களிடம் கொண்டு சென்று அந்த மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை கவர்ந்து அவர்கள் திருப்தி ஏற்படையும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் சேருங்கள் என்ற கேள்வியை வைக்க சொல்லியிருக்கார் முதலமைச்சர் அவர்கள். திமுக என்ன செய்யல? 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏறும் பொழுது அழகான நல்ல சூழலில் ஏறினாங்க. ஒரு கொரோனான்ற கொடிய நோய் இருந்த பொழுது அந்த நோயை இங்க ஊரை விட்டு விரட்டணும் எப்படின்றதெல்லாம் முதலமைச்சர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்.
அவர் ஆட்சிக்கு வந்த உடனே உடனே விழா கோலத்துக்கு போகலை. அவர் ஆட்சிக்கு வந்த உடனே பெரிய பெரிய பாராட்டு விழாக்களை நடத்தவில்லை. ஒரு சாதாரண ஒரு வேலை கிடைச்சா கூட, ஒரு அரசாங்க வேலை கிடைச்சா கூட ஒரு வாரத்துக்கு விழா வைப்பாங்க, பாராட்டு விழா வைப்பாங்க. ஆனா முதலமைச்சர் 10 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி கலைஞருக்கு அப்புறமா ஆட்சிக்கு ஏறி இருக்காருன்னா அதுக்காக பாராட்டு விழா நடத்தப்படல. உடனடியாக அரசாதிகாரிகளை கூப்பிட்டு அழைத்து பேசி அந்த கொரோனா எப்படி விரட்டுறதுன்னு பண்ணார். யார்? நம்ம முதலமைச்சர். இன்னைக்கு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா மாஸ்க் கட்டிக்கிட்டு நம்ம கிட்ட போறதுக்கு பயப்படக்கூடிய காலகட்டத்துல அந்த கொரோனா உச்சியில இருக்கும் போதே அந்த கொரோனா வார்டுக்குள்ளேயே அங்கிகளை போட்டுக்கொண்டு உள்ள போய் தனது உயிரையே துச்சமாக மதித்து அந்த கொரோனாவோட பாதிப்புகளை எப்படி ஆஸ்பத்திரிகள் சரி செய்து நேரடியாக ஆலோசித்து பார்த்தவர் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். பெண்களுக்கு எத்தனை திட்டங்கள், கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம், அதே போல மகளிருக்கு இலவசமாக பேருந்து பயண திட்டம், இப்படி அடுக்கடுக்காக சொல்லிட்டே போலாம். பசங்க பள்ளிக்கூடத்துக்கு சரியா வரலன்னு சொன்னாங்க. உடனடியாக ஏன்னு கேட்டாங்க. காலையில பசங்களால வர முடியல, நல்ல சத்தான உணவு காலையில சாப்பிட்டுட்டு வர முடியலன்னு சொன்னாங்க. உடனே காலை உணவு திட்டத்தை கொடுத்தார். அது மட்டும் இல்ல, மாணவர்கள் படிப்பதற்காக அத்தனை கருவிகளுமே கொடுக்கிறோம்னு சொன்னார். இன்னைக்கு சொல்லணும்னா நம்ம நெஞ்ச நிமிர்த்தி சொல்லலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்தில இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய பணம் எவ்வளவு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுல தமிழ்நாடு தான் அதிகமான நிதியை ஒதுக்கி இன்னைக்கு மாணவர்களுக்காக தன்னுடைய செயல்பாடை செய்து கொண்டிருக்கிறதுனா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது ஒரு சாதனை இல்லையா? எத்தனையோ சொல்லிட்டே போலாம். ஆனா இதெல்லாம் செய்வதற்கு நமக்கு எப்பவுமே பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்கணும். மத்திய சர்க்கார் நம்ம தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்குதுன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள் தெளிவாக பேச போறார். என்ன மத்திய சர்க்கார் இன்னைக்கு இந்திய கொண்டாடணும், இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பெல்லாம் எடுக்கிறோம்னு சொன்னாங்க. முதல்ல மெதுவா கொண்டு வந்தாங்க ஒரே ரேஷன் கார்டு திட்டம்னு. நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், எனக்கு அதோட விளைவுகள் என்னன்னு தெரியும். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு, ஒரு ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா ஒரு ரேஷன் கடையில 1000 பேருக்கு தான் ரேஷன் கடை இருக்கும். ஆனா அதை விட ஜாஸ்தியான உடனே இன்னொரு ரேஷன் கடையை திறக்க வேண்டியது இருக்கும். ஆனா என்ன பண்றாங்க, ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து யார் வேணா எங்க வேணா ரேஷன் கார்டை கொடுத்து வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. எதுக்காக? வடநாட்டுல இருந்து ஹிந்தி பேசிக்கிட்டு பான்பராக போட்டுக்கிட்டு நம்ம ஊர்ல வேலைக்கு வராங்களே, அவங்க ஊர்ல பஞ்சம். வடநாட்டுல பாத்தீங்கன்னா எங்கேயுமே சோறு கிடையாது, நல்ல சாப்பாடு கிடைக்காது, நல்ல பள்ளி கல்லூரிகள் கிடைக்காது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காது. ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரங்க சாரசாரையா வந்து இறக்குறாங்க வடநாட்டுல இருந்து. அவங்க எல்லாம் எங்க பஞ்சம் புடைக்க வராங்க? நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எங்க நம்ம முதலமைச்சர் இலவச மின்சாரத்தை கொடுத்து விவசாயிகளுக்கு மானியத்தை கொடுத்து விளைபொருள் எல்லாம் விளைவித்து அதை ரேஷன் கடையில கொண்டு வந்து மக்களுக்கு விநியோகிக்கிறாரே, அதை பங்கு போடுறதுக்காக அந்த திட்டம். அது மட்டுமா, இலவச மின்சாரத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் சந்தோஷப்படக்கூடிய வகையில கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கும் மேல அந்த இலவச மின்சாரத்தை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்கள். ஆனா அதுக்கு மத்திய சர்க்கார் என்ன பண்றான், அதுக்கு ஒரு தடை போடுறான், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றான். இன்னொன்னு தெரியுமா, நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. என்ன தெரியுமா, அந்த முதலமைச்சர் சொன்னாரு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம் முதலமைச்சர் பெண்களுக்கெல்லாம் சொன்னாரு. அதை மத்திய சர்க்கார் என்ன தெரியுமா சொல்லியிருந்தா, தப்பி தவறி தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக முதல்ல அந்த 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை நிறுத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க மத்திய சர்க்கார். ஆக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை திட்டத்தையுமே குப்பையில போடக்கூடிய வகையில அந்த மத்திய சர்க்கார் செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு துணை போறதுதான் அதிமுக. அதிமுக என்ன பண்றாங்க, நேத்து வரை பாரதிய ஜனதா கூட மத்திய சர்க்கார் கூட சண்டை போடுறேன்னு சொன்னாங்க. என்ன மோடி மத்தியம் பண்ணாரோ என்ன மாயாஜாலம் பண்ணாரோ தெரியாது. உடனடியாக ரெண்டு பேரும் இன்னைக்கு கை கோத்துக்கிட்டாங்க, எலெக்ஷன் வருதுன்ட்டு. எலியும் பூனையுமா இருந்தவங்க எல்லாம் கீரி புள்ளையுமா இருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க. எதுக்கு? இந்த தமிழ்நாட்டை மீண்டும் மீண்டும் கொள்ளையடிக்க வேண்டும் என்று. ஆனா அந்த கொள்ளையடிக்கக்கூடிய அத்தனை திட்டத்தையும் முறியடித்து மக்களுக்காகவே நானும் முதலமைச்சர் இன்னைக்கு வந்திருக்காரு திரு அண்ணன் திரு ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு இந்த தமிழ்நாடு கூட நிற்க வேண்டாமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கினார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கும். வந்து இறங்கி அங்கிருந்து நடைப்பயணமாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் பகுதிக்கும் சென்று சாலைகள்ல வந்து மக்களை சந்திச்சுட்டு வந்தார். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி என்னோட பேச்சை நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல முதலமைச்சர் வந்து இறங்குறார். வந்து இறங்கிய உடனே கூட்டம் அலமோதுது. அப்போ அங்க இருந்த ஒரு பெண்மணி ஓரமா நின்றுட்டு இருந்தாங்க. நேரா முதலமைச்சர் கிட்ட வந்து தன்னுடைய மனுவை கொடுத்தாங்க. அந்த மனுல என்ன இருந்ததுன்னு தெரியாது. முதலமைச்சர் அந்த மனு வாங்கி அந்த பெண்ணோட முகத்தை பார்த்தார். பசியில வாடி இருந்த முகம், அது மட்டும் இல்லாம முகம் பூரா சோகத்துல வாடி இருந்தது. முதலமைச்சரோட கண்களுக்கு எல்லாமே தெரியும். 1000 பேர் லட்சம் பேர் கூடி இருந்தாலும் கூட முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தார்னா எந்த கண்கள் எல்லாம் சோகமா இருக்கு, எந்த கண்களுக்கு தேவை இருக்கு, எந்த கண்கள் சந்தோஷமா இருக்குன்னு பார்க்கக்கூடிய கண்கள் முதலமைச்சருக்கு உண்டு. உடனடியாக பார்த்தார், அந்த பெண்ணோட முகத்தை பார்த்தார். எங்களுக்கு எல்லாம் தெரியாது. அதுக்கு அடுத்து வரவேற்பை பார்த்தார். நேரா வேலூர்ல 1.5 மணி நேரத்துல சர்க்கிட் ஹவுஸ் போயிட்டார். சர்க்கிட் ஹவுஸ்ல தங்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாப்பாட்டை முடிச்சிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு கிளம்புறார். நான் அண்ணன் வேலு அவர்கள், கழகத்தோட பொதுச் செயலாளர் எல்லாரும் லைன்ல நிக்கிறோம். முதலமைச்சரை வரவேற்று அடுத்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு போறதுக்காக. அந்த ரூம்குள்ள கலெக்டர் அம்மா வந்தாங்க. நேர வேலூர் கலெக்டர் அம்மா வந்து நின்னாங்க. முதலமைச்சரை பார்த்தாங்க. ஐயா, நீங்க சொன்னதை நிறைவேற்றி விட்டேன், என் கையில அதுக்கான ஆர்டர் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன நடக்க போகுது, என்ன முதலமைச்சர் சொல்ல போறாருன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு தெரியுமா, இங்க எத்தனையோ தாய்மார்கள் இருக்கீங்களே, முதலமைச்சர் கையில கொடுக்கப்பட்ட அந்த மனு உடனடியாக ஆட்சித்தலைவர்களிடம் கொடுக்கப்பட்டது. ஆட்சித்தலைவர் ஒரு மணி நேரத்துல அத்தனை மனுக்களுமே நீங்க பரிசீலனை பண்ணணும்னு சொன்னாங்க. அத்தனை மனுக்களுமே பரிசீலனை பண்ணி அந்த பெண், காட்பாடி சேர்க்காடை சேர்ந்த பெண், கணவனை இழந்த பெண், யாருமே அதற்கு உற்றார் உறவினர் யாருமே கிடையாது. 2 பெண் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய யாருமே உதவாத நேரத்துல முதலமைச்சர் கிட்ட கிழிந்த பேப்பர்ல எழுதி கொடுத்த அந்த மனு முதலமைச்சர் கண்ணில் பட்டது. ஒரு மனு கொடுத்த 1.5 மணி நேரத்துக்கெல்லாம் 17,000 ரூபாய் சம்பளத்துக்கு அரசாங்க ஆர்டரை அடித்து கையில கொடுத்தவர் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். இது சாதனை இல்லையா? இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றுல எந்த முதலமைச்சராவது இந்த மாதிரி வழிநடக்க பயணம் செய்து மக்களிடம் கை கொடுத்து மக்களிடம் நேரடியாக மனுக்களை வாங்கி அந்த மனுக்கள் எல்லாம் உடனடியாக தீர்வு எடுத்திருப்பாரா எந்த முதலமைச்சர்? ஒரே ஒரு முதலமைச்சர் உண்டு. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை, பாம்பேல இருந்து கல்கத்தா வரை இருப்பது இந்தியாவில ஒரே ஒரு முதலமைச்சர். அந்த ஒரு முதலமைச்சர் நமது முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். ஆகையாலதான் நாங்க இந்த நேரத்துல முச்சந்தில மீட்டிங் போட்டு எங்களுடைய காரியங்களை எல்லாம் எடுத்து சொல்றோம், எங்க சாதனைகளை சொல்றோம். இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம், அதோ அந்த முதலமைச்சர் கிட்ட கொடுக்கப்பட்ட அத்தனை மனுக்களுமே 10-15 நாட்களுக்குள்ளாகவே அந்த அத்தனை மனுக்களுமே உடனடியாக பரிசீலனை செய்யப்பட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் முதலமைச்சர் கூட நடந்து வந்தேன். இந்த வழிநடக்க ஆம்பூர்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய சர்க்கிட் ஹவுஸ் வரைக்கும் கூட்டம் அலமோதியது. காட்பாடியில 5:30 மணிக்கு ஏறுற வண்டி திருப்பத்தூர் வந்து அடையும் போது இரவு 11:30 12 மணி ஆச்சு. அது வரைக்கும் மக்கள் கூட்டம் அத்தனை பேருக்குமே கை கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு மக்களை பார்க்கணும். பெண்கள் அவர் மீது பாய்ந்து பிச்சு எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் பெண்களிடம் அவருக்கு அந்த அளவுக்கு அவருடைய திட்டங்கள் சென்றடைந்திருக்கின்றதா அர்த்தம். சின்ன சின்ன பொம்பளை பசங்க, சின்ன சின்ன பொம்பளை பசங்க கையா கொடுத்து சொல்றாங்க, அவருக்கு முதலமைச்சருக்கு யாருக்குமே வராத ஒரு வார்த்தை சொல்ல, அப்பா அப்பான்னு சொல்லி அந்த பெண் குழந்தைகள் முதலமைச்சரை பார்த்து சொல்றாங்களே, அப்பா நீங்க வந்தனாலதான் நான் படிக்கிறேன், உங்களாலதான் நான் படிக்கிறேன்னு அந்த இதயத்தை சின்ன சின்ன இதயங்கள் முதலமைச்சரை வாழ்த்து சொல்லும் போது சத்தியமா சொல்றேன், நானும் 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த வந்தான். அந்த கண்களை பார்க்கும் போது அதுல பொய் கிடையாது, அதுல புரட்டு கிடையாது. அந்த பெண்கள் எல்லாம் அந்த குழந்தைகள் சொல்றது அத்தனையுமே உண்மை. கருணையே இருந்த அந்த முகங்கள் முதலமைச்சர் வாழ்த்தும் போது எங்க கண்ணெல்லாம் சாரசரியா தண்ணி வந்தது.
முதலமைச்சர் ஒரு நிமிஷம் கூட சோர்வடையவில்லை. அந்த புத்துணர்ச்சியோட சொன்னார். நாங்க போனோம்னு சொன்ன, கால் வலிக்குதானே, கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் நடந்து வந்தீங்களே, கால் வலிக்குதானே, கால் ஏதாவது புடிச்சுட்டுமான். அவர் சொன்னாரு, ஒரே வரியில சொன்னாரு, எனக்கு கால் வலி தெரியல, உடம்பு வலி தெரியல, அங்க இருக்கக்கூடிய மக்களோட சந்தோஷம் தான் இன்னும் என் மனசுல இருக்கு. இன்னும் இந்த மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ இந்த ஸ்டாலின் ஒருத்தன் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அத்தனையும் பெற்று தருவேன்னு அதை உணர்ச்சி பூர்வமா சொன்னாரே, அதற்காக நான் உங்களிடம் வந்து நிற்கிறோம். இதோ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன கைமாறு செய்ய போகிறது, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன கைங்கரியம் செய்ய போகிறது? பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆனா ஒன்றே ஒன்று மட்டும் கொடுங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்கள், உங்களுடைய வாழ்த்துக்களை கொடுங்கள். அதற்காக நாங்கள் கையேந்தி வருகிறோம், வீடு வீடாக வருகிறோம், சாலை சாலையாக வருகிறோம். நீங்கள் எல்லாம் உதயசூரியனின் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களை இணைத்துக் கொண்டு நானும் ஸ்டாலினுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம் என்று ஓரணியில் திரண்டிருந்து தமிழ்நாட்டை இந்தியாவின் சிறந்த மாநிலமாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் ஆதரவை பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.